ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாமான் வந்து ரோட்டில் வந்துச்சு. சரி என்ன இருக்குது பார்க்கலான்ட்டு என்கிட்ட பழைய கடாயெல்லாம் இருக்குது. அதெல்லாம் குட்டி குட்டியாக கருப்பாக இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் போட்டுட்டு திட்டமாக ஒரு மூணு கடாய் வாங்கணும். ஒரு பூரி போடுறதுக்கு, சட்னி தாளிக்கிறதுக்கு இது, அண்டு பொரியல் என்ன பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி வகை வகையாக மூணு க கடாய் வாங்கணும்னு பார்த்தேன் நான். சரி அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி சாமான் வந்து ஒரு சாமான் ஒரு பாத்திரம் வந்து நூற்றி முப்பது ரூபான்னு சொல்லிட்டு விலை சொல்லிட்டு கு கத்திட்டு இருந்தாங்க. சரி என் காதில் பட்டுது. சரி ஓகேன்னு சொல்லி கூப்பிட்டேன். கூப்பிட்டு பார்த்தா எல்லாமே பெரிய பெரிய பாத்திரம். அதில் நான் வந்து மூணு தான் எடுத்தேன் தேவையானது. சின்ன கடாயெல்லாம் இல்லை, பெரிய கடாய் தான். அதில் இது பார்த்தீங்கன்னா நல்ல அகலம், எல்லாமே அகலம், நல்லா ப்ராட் அகலன்றாங்க அந்த மாதிரி. ஸோ மீன் குழம்பு விற்கிறதுக்கு செய்யறதுக்குலாம் தாராளமாக ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு தாராளமாக விற்கலாம். இதில் மீன் குழம்புன்ட்டு இல்லை, சாம்பார் நம்ம எப்படி வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாருங்கள், நான் கடாய் எடுத்தது இது பெரிய கடாய். இது சின்ன சின்ன கடாயெல்லாம் போட்டேன் இல்லையா, பெரிய கடாய் எடுத்திருக்கேன். குட்டி கடாய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை வரும் அப்புறம் அதான் சொன்னீங்கன்னா நான் கொண்டு வரோம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னுட்டு இது பாருங்கள், இது வந்து ஒரு முக்கால் கிலோ பிரியாணி செய்யலாம். ஏன்னா இது ஏன் எடுத்தேன்னாக்கா குக்கரை விட இந்த மாதிரி நல்லா கிளறி செய்கிறதுக்கு நமக்கு தாராளமாக எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் இதை எடுத்தேன். எல்லாமே வந்து த்ரீ நைன்ட்டி ஒன் தேர்ட்டி ஒரு பொருள். ஏன்னா இவ்வளோ இதில் வந்து கிடைக்கவே கிடைக்காது, இவ்வளோ சீப்பாக கிடைக்காது. ஏன்னா அலுமினியம்லாம் நல்ல விலை, சரியான விலை. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுரூபா, இது ஒரு டூ ஃபிஃப்டி, இது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் இப்படி தான் வந்திருக்கும். இப்படி தான் இருக்கும் பொருள். கடையில் பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியம் பாத்திரம் இந்த விலை தான். ஆனால் இங்கே வந்து ஒன் தேர்ட்டி சொன்னாங்க. எனக்கு ஃபைனலாக வந்து எல்லாத்துலேயுமே பத்து பத்து ரூபா கம்மி பண்ணிட்டு ஒன் டுவெண்ட்டி. ஸோ நூற்றி இருபது ரூபா ஒரு இது. ஒரு கடாய் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா வெயிட்டாக ஸ்ட்ராங்காக இவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். ஆனால் நூற்றி இருபது ரூபா தான். இது கிடைக்கவே வாய்ப்பு இல்லை. ஸோ இது ரோட்டில் வரவே தான் இந்த மாதிரி இவ்வளோ சீப்பாக ரேட்டுக்கு கிடச்சிது. ஸோ நானும் வாங்கினேன். நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் பாத்திரம் போட்டு சாரீங்க இதெல்லாம் போட்டு இப்போ வாங்குறது செய்யுது பாருங்கள். சரியான வெயிட்டு, நல்ல வெயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக கோடு டிசைன் பண்ணி இதில் என்ன ஒரு இதுனாக்கா நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். வாய் வந்து சின்னதாக இல்லாமல் நல்லா அகலமாக இருக்குது. கிளறத்துக்கு செய்கிறதுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான் நல்ல வெயிட்டு. இதை பாருங்கள், நல்லா கோட்டிங்லாம் கொடுத்து நல்ல வெயிட்டு, அகலம், நல்ல அகலம் இது. ஸோ நல்ல கலர்லாம் செய்யலாம், மூடி போட்டு போட்டு பிரியாணி செய்யலாம், சாதம் வடிக்கலாம். ஒரு அதிகமாக மெம்பர்ஸ் வந்தாங்கனாக்கா, கெஸ்ட்டு யாரும் வந்தாங்கனாக்கா சாதமாகவும் வடிக்கலாம் இதில். ஸோ இதெல்லாம் இது இப்போ வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு த்ரீ சிக்ஸ்டி தான். ஒன் டுவெண்ட்டின்னு ஒரு பாத்திரன்ற மாதிரி த்ரீ சிக்ஸ்டிக்கு மூணு பாத்திரம் நான் வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மேபி எனக்கு கிடைச்ச லக்கு தான். ஏன்னா கடைக்கெலாம் போனால் செம்ம ரேட்டு. அந்த த்ரீ சிக்ஸ்டிக்கு ஒரு பாத்திரம் தான் நான் வாங்கியிருக்க முடியும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அந்த முந்நூற்றி அறுபதுலேயே மூணு பாத்திரமாக வாங்கிட்டேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிது. நல்லாவும் இருக்கும், குவாலிட்டி நல்லாவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்தால் நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க, வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். ஸ்டுடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பாத்திரத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.